ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து சும்மா தின்னுட்டு தின்னுட்டு தூங்குறதே பொழப்பா வச்சுருக்கீங்களா? அதை வந்து எங்களுக்கும் சொல்லி தந்தீங்கன்னா நாங்களும் சும்மா இருந்து தின்னுட்டு தின்னுட்டு தூங்குவோமே. அதை பற்றின ஒரு வீடியோ போடக்கூடாதா? நிறைய பேர் வாட்ஸ்அப்பில், இன்ஸ்டாவில், அதுக்கப்புறம் யூடியூப்லலாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சரி வாங்க, நான் எப்படி சும்மா இருந்து சோறு சாப்பிடுன்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்கும் இன்றைக்கி விளக்கமாக சொல்லி தரேன். சரியா? பெருசாக ஒன்றும் இல்லை. காலையில் எழும்புறது ஒரு 6:30 7 மணி போல் எழும்புறது. எழும்பிட்டு உள்ள சோறு கறி கூட்டெல்லாம் வைப்பேன் பார்த்துருங்க. அதில் அந்த கிச்சனை ஒரு நாளைக்கு ஒரு 3 தடவை தான் அப்படி எல்லா இடமும் கழுவி தொடச்சி வைப்பேன் பார்த்துருங்க. சும்மா இருக்கும் பார்த்தீங்களா, சும்மா கழுவும், ஒன்றும் செய்யாது பார்த்துருங்க. அதில் ஏன்னா அப்போ தான் நம்ம சும்மா இருந்து சோறு தின்ன முடியும்ல, அந்த சும்மா இருந்து தூங்கலாம்ல. அதனால அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசாக இல்லை, வீடை 2 நேரம் தூத்து ஒரு நேரம் துடைப்பேன் பார்த்துருங்க. அவ்வளோதான். ஏன்னா சும்மா இருந்து சோறு தின்னணும் பார்த்தீங்களா அந்த ஹாலில், அதனால தான் பார்த்துருங்க. அப்புறம் வாஷிங் மிஷினில் துணி போட்டால் அது தோச்சி மட்டும்தான் தருது பார்த்துக்கிடுங்க. அது கொண்டு காய போட மாட்டேங்க. அப்போ அதை கொண்டு நான் காய போடுவேன், சும்மா காய போடுறது பார்த்துருங்க. அதுக்கப்புறம் அந்த காய போட்டால் அது என்னது மடித்து கொண்டு யார் வைக்கிறது? சும்மா அந்தால நான் மடித்து சும்மா கொண்டு கபோர்டில் வைப்பேன். அப்போ தானே சும்மா இருந்து சாப்பிட முடியும் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் சும்மா வெளியில் போகிறதுக்கு 2-3 தடவை வேலை வரும். அதில் பைக்கை தூக்கிட்டு சும்மா அப்படி போகிறது, ஏதாவது பொருள் வாங்குறதுக்கு பார்த்துக்கிடுங்க. அப்புறம் வீட்டில் 2 பாத்ரூம் ஒரு குளி ரூமுன்னு இருக்குது. எதுக்கு சும்மா இருக்குது? அதை டெய்லி ஒரு தடவை கழுவுனா தானே சும்மா யூஸ் பண்ணதுக்கு நல்லாயிருக்கும். அப்போ தான் அதான் தான் சும்மா செஞ்சு கழுவி போடுறது பார்த்துக்கிடுங்க. உள்ள வேலையெல்லாம் அந்த அடுக்கலையில் கிடந்து செய்யும்போது ஒரு பாத்திரம் மட்டும் ஒரு 10-15 நேரம் கழுவ வேண்டியது வரும். அந்த அதை சும்மா கழுவி அங்கே கொண்டு கமத்தி போட்டால் தானே, அப்போ தானே நம்ம சும்மா இருந்து சோறு தின்ன முடியும். அவ்வளோதான் பார்த்துடுங்க. நீங்களும் இதே மாதிரி சும்மா சும்மா ஏதாவது செஞ்சுட்டு சும்மா சும்மா இருந்து சாப்பிட்டு என்ன மாதிரி தின்னுட்டு தின்னு தூங்குங்க. சரியா?